அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி இருபத்து மூன்று செப்டம்பர் எட்டு திங்கட்கிழமை, தேய்பிறை பிரதம திதி, பூரட்டாதி நட்சத்திரம் இரவு எட்டு மணி அளவு வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். திருதி சூலம் நாம யோகங்கள், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து மகாலயபக்ஷ ஆரம்பம். மகாலயபக்ஷம் ஆரம்பிக்கிறது. மகாலய அமாவாசை அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். பெரும்பாலானவர்கள் மிக விசேஷமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு அமாவாசை வருடத்தில் புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசை தான். இந்த அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய பதினைந்து நாட்கள், அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை என்ற திதி தொடங்கி அமாவாசை வந்து மீண்டும் அமாவாசைக்கு அப்புறம் ஒரு பிரதமை வரும். அப்போது ஒரு பட்சம்ன்றது ஒரு பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும், அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமின்னு சொல்கிறது ஒரு பட்சம். அப்போ மகாலய பட்சம்னு சொல்கிறது மகாலய அமாவாசை சம்பந்தமாக அந்த பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையிலிருந்து தொடங்குகின்றது. இதுதான் மகாலய பட்சம். இது சம்பந்தமாக பித்திருக்களுடைய வழிபாடு செய்யணும் அப்படின்ற கடமை தான் பிரதானமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது. நிறைய பேர் அடியனிடத்தில் கேட்டிருக்கிறீர்கள். அதற்கான விளக்கங்களை இந்த மகாலய பட்ச காலத்தில் நமக்கு வாய்ப்பு இருக்கும்போதெல்லாம் நம்ம வந்து பார்த்து கொண்டே வரலாம். முதல்ல என்ன அப்படின்னு சொன்னால், மகாலய பட்சம் சொல்கிறது வந்து எல்லோருமே அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு விரத காலமா, குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் அனுஷ்டிச்சா போதுமா அப்படின்றது. பித்திருக்கள் முன்னோர் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டாலே யாருக்கெல்லாம் அப்பா இல்லையோ, தந்தை இல்லாதவர்கள் கட்டாயம் அதை வந்து அனுஷ்டிச்சே ஆகணும். இதில் அமாவாசை சரி, எல்லாருமே வந்து அமாவாசை நாளில் வந்து தர்ப்பணம் கொடுக்கறதோ அல்லது ஏதோ ஒரு வீட்டில் தங்களுடைய குல வழக்கப்படி படையல் போடுறது, காக்கைக்கு அன்னம் வைக்கிறது, பசுமாட்டிற்கு கீரை பழம் கொடுக்கறது, ஒரு தர்ம காரியம் பண்ணுறது, யாருக்கோ உணவளிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பண்ணிடுறோம். இது வந்து தந்தை இல்லாதவர்கள் எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. இதோடு இயன்றால் உங்களால் முடிந்தா மகாலய பட்சம்னு சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் கூட நீங்கள் இந்த விரத அனுஷ்டானங்களை கடைபிடிக்க முயற்சிக்கிறது நல்லது தான். அப்படிப்பட்ட அனுஷ்டானங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பதினைந்து நாட்களும் தந்தை இல்லாதவர்கள் தினந்தோறும் வந்து காலையில் தலைக்கு ஸ்நானம் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய தந்தையை, தன்னுடைய அந்த பித்ரு வர்க்கத்தை நினைத்து, அதே போல் தனக்கு தெரிந்து யாரெல்லாம் வந்து இது போல் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நிலை இருக்கிறதோ அவங்க பெயரெல்லாம் கூட சொல்லி, ஏன்னா காருணிக பித்திரு வர்க்கம்னு சொல்லுவோம், தெரிந்தவங்க எல்லாருக்குமே கொடுக்கறதுன்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயம். அது வந்து அவங்கவுங்களால் முடிந்த முறையில் தெரிந்த வகையில் அனுஷ்டிச்சா போதுமானது. இந்த காலகட்டத்தில் வெளியில் சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு விதி இருக்கிறது என்றவர்கள் கடைபிடிக்கலாம். க்ஷவரம் பண்ணக்கூடாது, ஷேவிங் பண்ணுறோம் இல்லையா, ட்ரிம் பண்ணுறது அப்படின்னு சொல்லக்கூடிய மீசை தாடி முகக்ஷவரம் சொல்லக்கூடியது, இதை பண்ணுறது, முடி திருத்துதல், முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது போன்ற விஷயங்கள் இருக்கிறது, இதை கடைபிடிக்கலாம். இந்த காலகட்டத்தில் வந்து கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது, தனித்து இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. தவிர்க்க வேண்டிய சில பதார்த்தங்கள் இருக்கிறது. விரத நாட்களில் வந்து இந்த பதார்த்தம்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லக்கூடியது இருக்கிறது. அப்படிப்பட்ட காய்கறிகள் அந்த உணவுகளை வந்து தவிர்க்கணும்னு சொல்லிட்டு இதை வந்து கடைபிடிச்சாலே போதுமானது. இந்த பதினைந்து நாட்கள் மகாலயபட்ச காலத்தில் விரதம் இருந்த ஒரு பலன், முன்னோருக்கு அந்த பித்திருக்களுக்கு பிரீத்தியாக கூடிய ஒரு விஷயத்தை செய்தோம்னு சொல்லி பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்த பலன் நம்ம எல்லோருக்கும் கிடைச்சிரும். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிரன், சிம்ம ராசியில் சூரியன் புதன் கேது, கன்னிராசியில் அங்காரகன், கும்பராசியில் சந்திரன் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இதிலே சந்திரன் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு இன்று பிற்பகல் இரண்டரை மணி அளவிலே பயிற்சியாகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு நல்ல வருமானம் வரப்போகின்றது. செய்ய வேண்டிய செலவுகளை செய்ய வேண்டிய கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. லாப விரயஸ்தானங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம், அதை தாண்டி அவர் பெற்றிருக்கிறது குருவுடைய நட்சத்திர சாரம். குருன்னு சொன்னால் தனகாரகன், உங்களுக்கு வந்து பண வரவை ஏற்படுத்துவார். அந்த குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி. அப்போது யாருக்கெல்லாம் வந்து என்ன கடமையெல்லாம் இருக்கிறதோ, பெற்றோர் சார்ந்த கடமைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் செய்யறதுக்கு, கடன் வாங்கி இருக்கிறீங்க அதை அடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை முழுமையாக பெறுவதற்கு பிறரை அரவணைத்து செல்ல வேண்டியதாக இருக்கும். மனமானவர்கள் வந்து வாழ்க்கை துணையை புரிந்து கொள்ளணும். சின்ன சின்ன விஷயங்களை கூட பேசி தர்க்கம் செய்து பெரிதாக கொண்டு போகக்கூடாது. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பணவரவை தாராளமாக எதிர்பார்க்கலாம். கடன் உதவி, ஏதாவது சலுகைகள், பிறருடைய பொதுவான உதவி தேவைன்னு சொன்னாலும் கூட இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறலாம். ஆனால் சமயோசித்தமாக சாமர்த்தியமாக இருக்க வேண்டிய அவசியம் இன்றைக்கு இருக்கிறது.
ரிஷபராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. ஜீவன லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம், தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய சாரம் அவருக்கு கிடைக்கிறது. அதில் ஜீவனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய சமயத்தில் சூரியனும் சந்திரனும் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். லாபஸ்தானத்திற்கு வரும்போது சந்திரனும் செவ்வாயும் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் இருக்கிறது, இருந்தாலும் இந்த பார்வைகள் ஏற்படுகிறது. அதனால திறம்பட வேலை பார்க்க முடியும். உங்களுடைய ஆதாய பலனை வந்து முழுமையாக நீங்கள் உரிமையாக கோரி பெற முடியும், முயற்சித்து பெற முடியும். நற்பலன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள்னு இந்த நாளை சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் விசேஷமான நல்ல பலனை பெற முடியும். ஆனால் உங்களுடைய அறிவாற்றல், உங்களுடைய அனுபவம் உங்களுக்கு துணையாக இருக்க வேண்டியது அவசியம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வளர்ச்சி முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு என்ன ஆசைலாம் இருக்கோ, என்ன ஒரு குறிக்கோள்லாம் இருக்கோ அதை நோக்கி பயணப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் பணியாற்றக்கூடியவர்களை அரவணைத்து செல்ல வேண்டியதாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை வந்து பெரிதுபடுத்தாமல் சுமூகமாக எடுத்துக்கொண்டு போனால் இன்றைய வேலைகள் அனைத்தும் சிறப்பாக நடந்தேறும். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து பிரயாணங்கள் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் அது நல்லபடியாக நடக்கும். வேலை நிமித்தமாக நீங்கள் வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும், ஒரு ட்ரைனிங் போயிட்டு வரணும்னு சொன்னால் அதற்கு உகந்த அம்சங்கள் இந்த நாளில் இருக்கிறது. அதே போல் படிக்கிற பிள்ளைகள் வந்து இப்போ புதுசாக ஏதாவது ஒரு கோர்ஸில் ஒரு கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணணும்னு சொன்னால் அதற்கான அம்சம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கணுமோ அந்த பலன் கட்டாயமாக கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் நற்பலன் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் கூட்டு முயற்சி பலன் தரும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்பார்த்ததை விட அதிக நன்மைகள் கிடைக்க பெறுவீர்கள். பண வரவு இன்றைக்கு அதிகமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு மன நிறைவு, திருப்தி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறலாம். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நிதானமாக படிக்கிறது, நிதானமாக வேலை பார்க்கறது, நிதானமாக வளர்ச்சி அடையிறதுன்னு சொல்லக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கும். அதற்கான ஒரு பக்குவம், பொறுமை இருந்தால் போதுமானது. கடகராசி அன்பர்களே, இன்று பிற்பகல் இரண்டரை மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் முடிகின்றது. அது வரைக்கும் எட்டில் சந்திரன் இருக்கார், ராகுவோடு சேர்ந்திருக்கார். ஆனால் குருவுடைய சாரம் அவருக்கு கிடைக்கிறது. அதனால் டபுள் மைண்டடாக இருக்கலாம். அதாவது பணம் தான் முக்கியன்ற எண்ணம் ஏற்படக்கூடிய அதே சமயத்தில் ஒருவேளை இப்படி சம்பாதிக்கிறதுனால ஏதாவது தோஷமோ பாவமோ வந்துட்டால் என்ன பண்ணுறது, அப்படி சம்பாதிக்காமல் இருந்துட்டால் நம்ம குடும்பம் நம்மளை சார்ந்து தானே இருக்கிறது, அப்போ குடும்பத்திற்காக நம்ம சம்பாரிச்சு தான் ஆகணுமா? அப்படியாக சில சமயத்தில் டபுள் மைண்டடாக இருக்கும் இல்லையா? இன்றைக்கு அது இருக்கும். ஏன்னா அந்த சந்திரனுக்கு ராகு மற்றும் குருவுடைய தொடர்பு ஏற்படுகிறது. கடைசியில் எது ஜெயிக்கும்னு கேட்டால் சந்திரன் இருக்கக்கூடிய வீடு சனியுடைய வீடு. அந்த சனியும் குருவுடைய வீட்டில் தான் இருக்கார். அப்போ குரு தான் ஜெயிப்பார். ரெண்டாவது குரு தான் அந்த சந்திரனை பார்த்து கொண்டும் இருக்கின்றார். அதனால் நல்ல முடிவை தான் நீங்கள் வந்து இறுதியாக இன்றைய நாளில் எடுப்பீர்கள். பிற்பகல் நேரத்திற்கு பிறகு அனுகூலமான பலன்கள் உங்களை வந்து சேரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொன்னான நற்பலனை பெறலாம். ஆனால் நல்ல வழி, நல்லவர்களுடைய துணை உங்களுக்கு கை கொடுக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எதிர்காலம் பற்றி சிந்திப்பீர்கள். அதற்காக பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி கொள்வது அல்லது ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கணும் அப்படின்ற முடிவை எடுக்கிறது, இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆயில நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலன் இன்றைய நாளில் பெறலாம். கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. பிற்பகல் இரண்டரை மணிக்கு மேலே மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணுறது, ஒரு விஷயம் கற்றுக்கிறதுன்றது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, இன்று பிற்பகல் இரண்டரை மணிக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கின்றது. அப்படி சந்திரன் எட்டாம் இடத்திற்கு வரும்போது சனி சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படும். அதை செவ்வாய் பார்த்து கொண்டு இருப்பார். இதெல்லாம் இருந்தாலும் சந்திரன் சனி இருக்கிறது குருவுடைய வீடு, சந்திரன் பெற்றிருக்கிறது குருவுடைய சாரம். அதனால் உங்களுக்கு பெரிய அளவிற்கு பிரச்சனை ஏற்படாது. ஆனால் குருவை போன்ற நிதானம், குருவை போன்ற ஒரு தன்மை, பக்குவம், சரியாக சொல்லணும்னா ஒழுக்கம், இந்த விஷயங்கள் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் சந்திராஷ்டமத்தினால எந்த பாதிப்பும் ஏற்படாது. இன்றைக்கு பிறருடைய உதவி தேவை, ஒரு சவாலான செயலை செய்ய வேண்டியது இருக்குன்னு சொன்னால் பிற்பகல் இரண்டரை மணிக்குள்ளே செஞ்சிடணும். ஒரு விஷயத்தை ஆரம்பித்தா அது வந்து ரொம்ப காலம் கழிச்சு தான் நடக்கும். அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு செய்கிற வேலை தான் அது அப்படின்னு சொன்னால் பிற்பகல் நேரத்துக்கு பிறகும் கூட நீங்கள் அதை செய்யலாம். மக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பிறரை சரியாக புரிந்து கொள்ளணும். தேவையில்லாத விரோதங்கள் பகையை ஏற்படுத்தி கொள்வதற்கு இடம் தரக்கூடாது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தெரிந்த காரியங்களை செய்யும்போது பலன் கிடைக்க பெறுவீர்கள். பிறரை நம்பி இருக்கிறதோ எதிர்பார்த்து காத்திருக்கிறதோ அதை வந்து நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாகவும் சாமர்த்தியமாகவும் நடந்து கொள்ள வேண்டியது இருக்குது. சரியாக சொல்லணும்னு சொன்னால் புத்திசாலித்தனமாக இருக்கணும். எதை நம்புறது வேண்டாம், யாரை கூட சேர்த்துக்கலாம் சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து தீர ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இன்றைய நாள் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இது மிகச்சிறந்த நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. ஆறு ஏழாம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கும். குருவுடைய தொடர்பு வந்து சந்திரன் மீது அதிகமாக இன்றைய நாளில் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கும்போது குருவுடைய பார்வை கிடைக்கும், குருவுடைய சாரமும் இருக்கும். ஏழாம் இடத்திற்கு வரும்போது குருவுடைய சாரம் இருக்கும், குருவுடைய வீட்டில் இருப்பார். அப்போ குருவுடைய தன்மை சந்திரனுக்கு அதிகமாக கிடைக்கிறது. அந்த குரு பத்தில் இருக்கார். அப்போ உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்லது நடக்கணும். அந்த குரு நான்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதி. அப்போ மனை வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அனுகூலம் ஏற்படணும். ஏழாம் வீட்டிற்கு அவர் அதிபதி. அப்போ திருமண விஷயங்கள் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கணும். அப்போது யார் யாருக்கு எந்த விஷயம் தேவையோ, நீங்கள் மனை வீடு சம்பந்தமான முயற்சி செய்கிறீங்களா, திருமணம் சம்பந்தமாக முயற்சி செய்கிறீங்களா, வேலையில் வந்து உயர்வு பெறுவதற்காக முயற்சிக்கிறீர்களா, அவரவர்களுக்கு அது கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும்.
உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். குறிப்பாக பிள்ளைகள் சம்பந்தமான கடமைகளை மிகச்சரியாக நிறைவேற்ற முடியும். அவங்கள நல்லா படிக்க வைக்கிறது, பெரிய ஆளாக்குறது, ஒழுக்கமாக வளர்க்குறது, இது சம்பந்தமாலாம் நிறைய நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். பிள்ளைகளிடத்தில் பேசுனீங்கன்னா அவங்க வந்து காது கொடுத்து கேட்பாங்க. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் வளர்ச்சி முன்னேற்றம் அடையலாம். சந்தோஷம் மனநிறைவு உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக பாடுபட வேண்டியது இருக்கும். ஆனால் நிதானமாக செய்யணும். நம்ம கடுமையாக உழைக்கணும், அதே சமயத்தில் வேகமாக இருக்கக்கூடாது. ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து பிளான் பண்ணிவிட்டு இன்றைய செயல்களை செய்யும்போது முழுமையான பலன் இந்த நாள் உங்களுக்கு ஏற்படுத்தும். துளாராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஆறாம் பாவங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறது, சந்திரனுக்கு கிடைக்கிறது. அதே போல் சந்திரனுக்கு குருவுடைய சாரம் கிடைக்கிறது. அந்த குரு மூன்று ஆறாம் இடத்திற்கு அதிபதி. தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுலேருந்து விடுபட்டு வரலாம். கோபமாக பேசுனதுனால ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அல்லது வேலையை விடுறதா நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனால் வேறு வேலை உங்களுக்கு கிடைக்கல, கிடைக்கிறதா இருந்த வேலை வந்து ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்க, சேர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் இன்றைக்கு சரிப்படுத்த முடியும். உங்களால் ஏற்பட்ட தவறுகளை நீங்கள் சரி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை பெரியவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். யார்ட்டையாவது கோபதாபமாக பேசிட்டீங்க, சண்டை போட்டீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து சமாதானம் பண்ணலாம். பிறர் உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு புரிய வைக்கலாம். அல்லது ஓப்பனாகவே ஆமாம் நான் வந்து கொஞ்சம் அவசரத்தில் கோபத்தில் தப்பான முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்கள சமாதானப்படுத்தலாம். இதையெல்லாம் செய்யலாம். குறிப்பாக பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் ஏதாவது பேச்சுவார்த்தையில் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் அம்மா பையனுக்குள்ளே அப்பா பொண்ணுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பேசி சரி பண்ணிடலாம். கணவன் மனைவியிடையே அது போல் ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்குது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாக செயல்படணும், காரிய ஜெயம் உண்டாகும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வந்து பேச்சாற்றல் மூலமாக பலன் கிடைக்க பெறுவீர்கள். பேச்சாற்றல்னும் போது சமயோசிதமாக சாமர்த்தியமாக நல்லா பிளான் பண்ணி பேசுறதுன்ற ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து மனசில் இருக்கிறது அப்படியே வெளிப்படுத்தி பேசுறது, அப்படிப்பட்ட விஷயம் இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய தடைகள், உங்களுடைய பின்னடைவுகளிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகளை தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வந்து நீங்கள் சரியாக படிக்க முடியலன்னா காரணம் என்ன அப்படின்றத நன்றாக சிந்தித்து பார்க்கும்போது தெரிந்து கொள்ள முடியும். அப்போ இதுக்கப்புறம் நல்லா படிக்கிறதுக்கு அது உபயோககரமாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளில் நீங்கள் செயல்படுத்தலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நல்லா படிக்கிறதுக்கான நாளாக இருக்கிறது. உங்களுடைய சொத்துக்களை வந்து பேணி பாதுகாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அஷ்டமத்தில் குரு இருக்கும்போது நேரடியாக பலனை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் சந்திரன் மீது அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தி சந்திரன் பாக்யாதிபதின்றதுனால நீங்கள் பாக்கியசாலியாக உங்களை உணர முடியும் அப்படின்ற அளவுக்கு இன்றைய நல்ல பலன் இருக்குது. பாக்கியசாலியாக உணர்றதுன்னா நல்லா படிக்கிறது. நல்லா படித்தாலே இந்த காலத்தில் லைஃப் வந்து செட்டில் ஆகிடும். நல்ல வேலை கிடச்சிரும். நல்ல வேலை கிடைக்குதுன்னு சொன்னாலே கல்யாணத்துக்கு பொண்ணு பையன் கிடைக்கக்கூடிய அம்சம் சுலபமாக இருக்கும். அப்புறம் வந்து நல்ல வசதிகள் கிடைச்சிரும். உடல்நிலை சரியில்லைனாலும் நல்ல மருத்துவம் கிடைச்சிரும். எல்லாமே கிடைச்சிரும். அது எல்லாத்துக்குமே ஆதாரம் கல்வியாக இருக்கிறது. அந்த விஷயம் இன்றைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வியில் எப்படிப்பட்ட தடை, பின்னடைவு, பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வர முடியும். கல்விக்காக பிறர் உதவிகளை தாராளமாக கேட்கலாம், தயங்க வேண்டிய அவசியமே கிடையாது. கல்விக்காக கடன் வாங்கலாம், அதை வந்து அடைச்சிட முடியும் சம்பாரித்து. அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு கல்வி செல்வம்னு சொல்லக்கூடிய சரஸ்வதியினுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். உணவு கட்டுப்பாடு மட்டும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான நல்ல பலனை பெறலாம். நீங்கள் ரொம்ப நல்ல நிலைக்கு போயிட்டு உங்களால் நிறைய பேருக்கு நல்லது பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயமானது நடக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் இது போல் நல்ல நிலையை அடையும் போது இவ்வளோ நல்ல காரியங்கள் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் மனசில் சங்கல்பம் பண்ணிக்கலாம். சுவாமி கிட்ட கூட வேண்டிக்கலாம். அதெல்லாம் அப்படியே நடக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற முடியும். எந்த வழியில் அப்படின்னு பார்க்கும்போது பிறரை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில். ரொம்ப நல்லவங்களை மிஸ் பண்ணியிருப்போம், அப்போது ஒதுக்கி வைக்க வேண்டியவர்களிடத்தில் ரொம்ப உறவு கொண்டாடிட்டு இருப்போம். அதெல்லாம் இன்றைய நாளில் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் கேட்டைன்னும் போது அது வந்து புதனுடைய நட்சத்திரமாக இருக்கும். சந்திரன் சொல்லக்கூடியவர் வந்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீச்சமாக இருப்பார். இன்றைக்கு அவருக்கு குருவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது. அப்போ நம்ம நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து சரியில்லைன்னா மாற்றிக்கொள்ள முடியும். அந்த பலன் உங்களுக்கு இருக்குது. தனுர் ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக அமைகின்றது. ராசியாதிபதி குரு ராசியை பார்க்குறார். சந்திரன் மீதும் அதிகமான தாக்கத்தை இன்றைய நாளில் ஏற்படுத்துகிறார். பத்தாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கார். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனாக இருக்கிறது. எட்டில் சுக்கிரன் இருந்து ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் பக்குவமாக இல்லை, ஒத்துழைக்கலை, அல்லது மனநிலை கொஞ்சம் சரியாக இல்லை, தேவையில்லாத சபலங்கள் ஆசைகள்லாம் ஏற்படுதுன்னு சொன்னால் அதிலிருந்து உங்களை வந்து நீங்கள் ரொம்ப கட்டுக்கா கட்டுக்கோப்பாக கண்ட்ரோலாக வச்சு மீண்டு வந்து நல்ல விஷயங்களில் கவனத்தை செலுத்த முடியும். அதற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. நல்ல ஒரு திருப்பும் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மூல நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற முடியும். எப்படி பெற முடியும்னு சொன்னால் பிறரோடு சேர்ந்து பணியாற்றுவதன் மூலமாக. பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெற முடியும். உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். உங்களுக்கு தேவையான பயன்படுத்தக்கூடிய கருவிகள், ஆடை, ஆபரணங்கள், வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இதையெல்லாம் நீங்கள் வந்து பூர்த்தி செய்து கொள்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெறலாம். நல்லவர்கள், பெரியவர்கள், முக்கியஸ்தர்கள் அவர்களுடைய அறிமுகம், நட்பு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த நாளில் ஏற்படுகிறது.
மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு மகத்தான நாளாக இருக்கிறது. இந்த நாளில் செய்யக்கூடிய செயல் வந்து உங்களுக்கு முழுமையான வெற்றியை, பலனை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மூன்றாம் பாவத்தில் ராசியாதிபதி சனி இருந்து சந்திரனும் அங்கேயே சேர்ந்திருக்கார். அது குருவுடைய வீடாக இருந்து சந்திரனுக்கு குரு சாரமே கிடைத்து அந்த இடத்த செவ்வாய் பார்க்குறார். அதனால் இன்றைக்கு வந்து நல்ல தைரியம் இருக்கும், நல்ல முயற்சி இருக்கும், மிகச்சரியான தெளிவு இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் என்ன செஞ்சாலும் அது ஒர்க் அவுட் ஆகும். இன்றைய நாளின் முயற்சிகள் அனைத்தும் முழுமையான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தவிருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். நீங்கள் கற்றுக்கொண்ட கல்வி, நீங்கள் பெற்ற அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமான பலனை இன்றைய நாளில் பெற முடியும். இன்றைக்கு வந்து வாங்கக்கூடிய பொருட்கள், செய்யக்கூடிய செலவுகள் பிரயோஜனமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் பிறந்தவர்கள் மீது கருணையோடு, அக்கறையோடு, பாசத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு நேரடியாகவே நீங்கள் பணவரவை எதிர்பார்க்கலாம். தனஸ்தான அதிபதி குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். தனஸ்தானத்தில் ஆறாம் அதிபதி சந்திரன் இருந்து குருவுடைய சாரத்தை சனியோடு சேர்ந்திருந்து பெறுகிறார். பணத்திற்காக நீங்கள் வந்து உழைக்கக்கூடிய உழைப்பு வீண் போகாது. பணத்துக்காக நீங்கள் பிற இடத்துல உதவி கேட்குறீங்கன்னா கட்டாயம் உதவி செய்வார்கள். இன்றைய நாளில் முக்கியமான காரியங்களை ஆரம்பித்து அதற்கு பணம் வந்தால் நடக்கும்னு சொன்னால் அதற்காக பிறரிடத்துல உதவி கேட்கலாம், பண வரவு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறுவீர்கள். பிறருடைய உதவியின் மூலமாக அந்த பயன் ஏற்படும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நினைத்ததை எப்படி செயல்படுத்தணுன்ற வித்தை உங்களுக்கு புரிய வரும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறுவது, காலை நேரத்தில் ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்வது, ஏதோ தர்ம காரியம் செய்வது, இதை வந்து செய்கிறது நல்லது. மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு உன்னதமான நாளாக இருக்க போகிறது. ராசியில் சந்திரன் வரப்போகிறார். பிற்பகல் நேரத்தில் ராசியில் சந்திரன் இருக்கும்போது சனி சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் கடுமையாக உழைக்கணும், பிஸியாக இருக்கணும். இன்றைய நாளில் வந்து வேலை அதிகமாக இல்லைன்னு சொன்னால் பயனுள்ள விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போயிடணும். கோயிலுக்குள்ளே போயிடணும், நல்ல புத்தகங்கள் வாசிக்க ஆரம்பிக்கணும், அல்லது குழந்தைங்களோட இருக்கணும், அல்லது குடும்ப நபர்களோடு இருக்கணும். அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால பெரியவர்களுடைய ஆசையை பெறுவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பயனுள்ள விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு கடுமையாக உழைக்கும் போது மிகச்சிறந்த பலனை பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பயனுள்ள நல்ல விஷயங்களை படிக்கிறது, தெரிந்து கொள்வது, கற்றுக்கொள்வது, அதை வந்து முயற்சிக்கலாம். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.